Dharapuram செவிலியர் பயிற்சி கல்லூரி விளையாட்டு விழாவில் போதைப் பொருட்களை ஒழிக்க மாணவிகள் உறுதிமொழி. ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளை இந்தியாவில் நடத்த மத்திய அரசு ஆர்வம் காட்ட வேண்டும். கல்லூரி நிறுவனர் பேச்சு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழனி செல்லும் சாலையில் உள்ளது சாரா செவிலியர் பயிற்சி கல்லூரி. இக்கல்லூரியின் விளையாட்டு விழாவை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு மாடல்களில் மனித கோபுரங்களை அமைத்து அசத்தி காட்டினர். தொடர்ந்து தங்கள் உடல்களை வில்லாக வளைத்து 50க்கும் மேற்பட்ட யோகாசன பயிற்சிகளை பார்வையாளர்கள் முன் செய்து காட்டினார். தொடர்ந்து ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், கால்பந்து, கிரிக்கெட் உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்று முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல்துறை உதவி ஆணையர் ஏ. சேகர் பரிசுகளையும் கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். நடைபெற்ற விழாவுக்கு கல்லூரியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியம் உல் ஆசியா தலைமை வகித்தார். கல்லூரியின் செயலாளர் பெனாசிர் பேகம் அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரி இயக்குனர் முகமது சதுருதீன், கல்லூரி முதல்வர் டாக்டர் கல்பனா, நிர்வாக அலுவலர் ராஜேந்திரன், துணை செயலாளர் ஜூஹி ஜஹான், மக்கள் தொடர்பாளர் சதுப்தீன், பேராசிரியை தமிழரசி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். விழாவில் கலந்து கொண்ட கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் ஜெய்லானி பேசுகையில், ஒலிம்பிக் போட்டியில் அண்டை மாநிலமான ஹரியானா, ஒடிசா ஆகிய மாநிலங்கள் முன்னோடியாக இருந்து வருகின்றன. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு குழு அமைத்து அந்த மாநிலங்களில் விளையாட்டு பயிற்சியை ஆய்வு செய்ய வேண்டும். மத்திய அரசு எதிர்காலத்தில் ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்த ஆர்வமுடன் முனைப்பு காட்ட வேண்டும். ஒலிம்பிக் போட்டிகளில் கூட கலந்து கொள்வதற்கு முழு தகுதியும் வாய்ந்த விளையாட்டு வீரர்களை தமிழ்நாடு அரசு உருவாக்கி வருகின்றது. விளையாட்டு வீரர்களின் ஆர்வத்தை மேம்படுத்த மாவட்டந்தோறும் மினி விளையாட்டு அரங்குகளை அமைக்க தமிழ்நாடு அரசு காட்டி வருவது விளையாட்டு வீரர்களின் மத்தியில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தி உள்ளது. இவ்வாறு அவர் பேசினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து செவிலியர் பயிற்சி பெறும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் காவல்துறை உதவி ஆணையர் சேகர் முன்மொழிய போதைப் பொருட்களுக்கு எதிரான முழக்கங்களை இட்டு போதைப் பொருட்களை ஒழிப்போம் என உறுதிமொழி ஏற்றனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புறத்தில் இருக்கக்கூடிய சாரா நர்சிங் காலேஜ் இன்று மிக சிறப்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு மாணவர்களோடு காவல்துறையிலிருந்து நானும் இதில் கலந்து கொண்டேன். இவருடைய மார்ச் பாஸ்டாக இருக்கட்டும், எல்லா விளையாட்டுகளும், யோகா, பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், காவல்துறைக்கு இராணுவத்திற்கு இணையாக இவங்களுடைய பெரேடும் எல்லா நிகழ்ச்சியும் இருந்தது. மாணவர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் இதில் கலந்து கொண்டார்கள். இதற்கு உறுதுணையாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும், இயக்குநர்களும், செயலாளர் அவர்களும், சேர்மேன் அவர்களும், டைரக்டர் அவர்களும் இருந்தார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒழிப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அது மாணவர்களும் அந்த உறுதிமொழியை சொன்னார்கள். அதை திரும்ப எல்லா மாணவர்களும் அதை வலியுறுத்தினார்கள். நானும் அந்த போதை ஒழிப்பு உறுதிமொழியை எடுத்தேன். அனைவரும் இதில் மிகுந்த உற்சாகத்தோடு பங்கு எடுத்துக்கொண்டார்கள். கண்டிப்பாக நாம் அனைவரும் இணைந்து தமிழ்நாட்டில் போதைப் பொருளை அறவே ஒழிக்க வேண்டும். இதுதான் தமிழ்நாடு காவல்துறையின், தமிழக அரசின் லட்சியம்.